வணக்கம் துரசிங்க அண்ணா.
வணக்கம்.
இந்த பாரிஸில் புத்தக கண்காட்சியில் நான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த புத்தக கண்காட்சியை பற்றி உங்களுடைய எண்ணப்பாடு?
பௌசர் அவர்களின் புத்தக கண்காட்சி பல இடங்களிலே நடைபெற்றிருக்கின்றது. சில இடங்களுக்கு சில இடங்களுக்கு தான் செய்யக்கூடிய இருந்தது. அண்மையில் இதுக்கு முன்னிடம் பாரிஸில் நடைபெற்றது, அதற்கு வர முடியாமல் போய்விட்டது. இன்று அந்த கண்காட்சியை கலந்து கொள்ளக்கூடிய இருந்தது. புத்தகங்கள் மனிதர்களை மேம்படுத்துகின்றன. அதான் சொல்வார்கள், வாசிப்பதால் மனிதன் புறமுறைகின்றார்கள். அதனால்தான் கிராமங்கள் தோறும் சனசமூக நிலையங்கள் அல்லது புதுசான நூலகங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த நூலக வாசிப்பு என்பது நடைபெறுகிறது. அதை விட பாடசாலைகளிலும் வாசிப்பு மாணவர்கள் மத்தியிலே வாசிப்பு அறிவை வளர்ப்பதற்காக, வாசிப்பு சிந்தனை ஊட்டுவதற்காக பல நிகழ்வுகள் நடத்தப்படுவதுண்டு. வாசிப்பதனூடாக பலவற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். பாடசாலை கல்விக்கு அப்பாலே மன உளம் சார்ந்த அறிவியல் சார்ந்த பல தேடல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். ஆகவே நூலகம் என்பது ஒரு வரப்பிரசாதம். சொல்வார்கள், நூலகம் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், நூலகம் இல்லா ஊரின் அறிவும் பாழ் அழகும் பாழ் உண்டு. அதே போல நூலுக்கு ஒரு தகுந்த ஒரு சந்தர்ப்பம் அல்லது தகுந்த ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலம் நவீன காலம். இந்த காலத்திலே புத்தகங்கள் வாசிப்பதோ அல்லது புத்தகங்களை பயன்படுத்துவதோ மிகவும் குறைவாக இருக்கின்றது. நாங்கள் இருக்கின்ற நாடுகளிலே, புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே இருக்கின்ற மாற்று மொழி பேசுபவர்கள் அவர்களுடைய கைகளிலே அல்லது அவர்களுடைய வாய்க்கள் வாய்க்கள் அவர்களுடைய கைப்பையிலே ஒவ்வொரு புத்தகங்களை வைத்திருப்பார்கள். அவர்கள் பஸ் நிலையத்திலோ அல்லது போர் நிலையத்திலோ செல்கின்ற பொழுது அதை வாசித்துக் கொண்டே இருப்பார்கள். அதைவிட இங்குள்ள கிராமங்களிலே அல்லது வீதிகளிலே கூட புத்தகங்களுக்கு என்று சொல்லி ஒரு அமைப்பை ஒரு அமைப்புன்ற ஒரு வரிவாரி கொண்டு செய்து புத்தகங்களை வைத்து அழகாக வைத்திருப்பார்கள்.
ஒரு கூடு மாதிரி ஒன்று செய்து
நாங்கள் போகின்ற பொழுது எங்களுக்கு தேவை என்று எடுத்து பாவிக்கிறோம். அவ்வளோத்துக்கு இந்த புத்தகத்தை நேசிக்கின்ற பண்பு இங்கே பார்க்கின்ற பொழுது, அதை விட இந்த பதிப்பகம் என்றதும் இங்கே இருக்கிற பதிப்பகங்கள் வந்து சிறந்தவையாக, ஆற்றல் மிக்கவையாக, எழுத்தாளர்களை ஊக்குவிப்பவையாக இருக்கின்றது. இன்னொன்று என்னென்னு சொன்னால், தமிழ் ஆக்களை விட இந்த இனமொழி ஆக்கள் மத்தியிலே புத்தகங்கள் எழுதுபவர்களுக்கும் அல்லது புத்தகங்கள் விற்பனை செய்பவர்களும் கூடுதலாக ஒரு அது ஒரு தங்களுடைய வாழ்நாள் தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை, தமிழாக்களை பொறுத்தவரையிலே புத்தகம் எழுதுபவரோ அல்லது புத்தக விற்பனையாளரோ வாழ்க்கையில் முன்னதாக வரலாறு இல்லை. அந்த வகையிலே பௌசர் அவர்கள் கடும் உழைப்பின் மத்தியிலே செயற்படுத்துகின்றார். இதே போல லண்டனிலே பத்மநாதையர் இருக்கின்றார். பத்மநாதையரும் இதே போல் தான் செயற்படுகின்றார். அவை இவர்களை நாங்கள் இவர்கள் எங்களுக்கு இவருடைய காலத்திலே நாங்கள் கூடுதலாக இந்த புத்தகங்களை வாசிக்கக்கூடியதாக இருக்கிறது, பயன்படக்கூடியதாக இருக்கின்றது என்றுதான் நான் சொல்லுவேன்.
சிறப்பாக சொன்னீங்க. உண்மையிலேயே ஒரு கோயில் இல்லா இடத்துல குடியிருக்க வேண்டாம் என்று ஆரம்ப காலத்துல சொன்னாலும் பிற்காலத்துல கோயிலை விட ஒரு நூலகமும் ஒரு பள்ளியும் ஒரு ஊருக்கு முக்கியம் தேவை என்றதை சொல்லியிருக்கிறீங்க. பள்ளிக்கூடம் எப்படி தேவையோ அதே போல ஒரு நூலகமும் தேவை. ஒரு நூ ஒரு ஒரு நூல் ஒரு மனிதனை எவ்வளவு மேம்படுத்துது, எவ்வளவு எவ்வளவான மாற்றம் செய்யுதுன்றது அழகா சொன்னீங்க. இங்க பல நூற்றுக்கணக்கான நூல்கள் இங்கே இருக்குது. எல்லா விதமான நூல்களும் இங்கே இருக்குது. அரசியல், புதினம், சிறுகதை, கவிதை தொகுப்பு, மொழிபெயர்ப்பு நூல்கள் எல்லாமே இங்கே இருக்குது. உண்மையிலேயே லண்டன்ல இருந்து இந்த இந்த ஒரு அழகான நிகழ்ச்சியை செய்யறதுக்கு வந்திருக்கிற எங்களோட உறவுகளுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா மிக கடினமான வேலை என்னென்னு சொன்னால் இந்த சேலைகளை விற்கிறதுக்கு விளம்பரம் செய்யாமலே அதிகமான சனம் கூடிடுவினம். ஆனா அந்த நூல்களை விற்கிறன்றது நூலால கோத்த சேலைகளை வாங்குற சனம் இந்த அழகான நூல்களை வாங்குறதுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த நவீனமும் ஒரு மாற்றமா இருக்கலாம். அந்த அறிவியல் தான் எங்களை மாற்றிட்டோ தெரியாது. என்றாலும் இந்த நூலை வாசிக்கிறத நாங்கள் கைவிட மாட்டோம். அதே போல வாசிப்புல விருப்பம் இருக்கிற உறவுகள் உங்களுக்கான காணொளி தான் இது. இன்றும் நாளையும், அதாவது இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த கண்காட்சி இருக்குது. சனியும் ஞாயிறும் இரண்டு தினமும் இந்த நூல் கண்காட்சி இருக்குது. விருப்பமானவர்கள் இந்த கண்காட்சியை பார்க்கவும் வரலாம். உங்களுக்கு விரும்பின நூல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி துரைசிங்கம் அண்ணா.
நன்றி நன்றி.